ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி multi sprout bath செஞ்சுருக்கேன். இது வந்து முளைக்கட்டின பயிருங்க. இதில் கொள்ளு இருக்குது, காராமணி இருக்குது, பாசி பயிறு இருக்குது, தட்டை பயிறு இருக்குது. எல்லா பயிரையும் போட்டு நான் முளை கட்டி வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் வந்து இந்த பாத் செஞ்சேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான பாத்து. எல்லாருக்கும் குழந்தைங்களும் இந்த பயிருங்க சாப்பிட்றது இல்லைனாக்கா இப்படி செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களும் இதை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்ப்ரவுட் எடுத்து வச்சுருக்கேன், மல்டி ஸ்ப்ரவுட். இதில் பார்த்திங்கன்னா பாசி பயிறு இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, கொள்ளு இருக்குது, பின்ன வந்து காராமணி இருக்குது. எல்லாமே வந்து ஸ்ப்ரவுட்டு பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பொடி எடுத்து ஊற போட்டு முளை கட்டி வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கள்லேயும் ரெடிமேடாகவே கிடைக்கிது. இதை வந்து நான் இப்போ ஒரு பேனில் போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன், ரொம்ப ஊற்றலை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அதில் இருக்கிற தண்ணியோட இது கொஞ்சம் ஆஃப் பாயிலாக வெந்தால் போதும். ஆஃப் பாயிலோட கொஞ்சம் கம்மியாகவே வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைட் பை சைடாக நான் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதோட நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுடுறேன். நல்லா ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அத்தையும் இதோட சேர்த்துடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன். காரம் பார்த்துக்கோங்க, உங்களுடைய மிளகாத்தூள் எவ்வளோ இருக்குதுன்னுட்டுன்னு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நான் உப்பு போடுறேன். ஏற்கனவே அந்த ஸ்ப்ரவுட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இதில் ஒரு பாதி உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நான் அந்த அரை வேக்காடு வேக வச்சுருக்கேன் ஸ்ப்ரவுட்டை இதோட சேர்த்துடுறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப வெந்தில்லை, கொஞ்சம் வந்து அது க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்துட்டாக்கா நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு அரை பாகம் டு கால் பாகம் அளவுக்கு வெந்தாலே போதும். இதில் ஒரு சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விட்டுறலாம். ஒரு ஃபியூ செகண்ட் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. நான் இப்போ வடித்து வச்ச சாதத்தை இதில் போட்டுடுறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சேம் டைம் கொஞ்சம் மல்லி செடியும் போட்டு கிளறி விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய multi sprout rice வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதுக்காக முளை கட்டின பயிர் என்ன செய்கிறதுன்னுட்டு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை வந்து எப்படி சாப்பிடலாம், என்ன செய்யலான்னுட்டுன்னு. இது வந்து ஒரு சிம்பிளான டிஷ்ஷு. நீங்கள் வந்து இது சூடான சாதத்தோடவும் செய்யலாம், இல்லை லெஃப்ட் ஓவர் ரைஸோடவும் செய்யலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய multi sprout bath வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.